நீங்காத உறவில் நிறைவான உணர்வில், நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழலாடினேன், அடியேன் என் நிலை மாறினேன். நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழலாடினேன், அடியேன் என் நிலை மாறினேன். உன்னோடு கை கோர்த்து நான் செல்லும் பாதை அழகானது, தினம் அழகானது. உன் கண்ணோடு கண் சேர்த்து நான் பார்க்கும் பார்வை புதிதானது, தினம் புதிதானது. உன்னை ஏற்றுக்கொண்டேன், ஒரு மாற்றம் கண்டேன், உன்னில் உலகை புதிதாக கண்டேன். நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழலாடினேன், அடியேன் என் நிலை மாறினேன்.
என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பர். இறுதி வரை மனஉறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நற்செய்தி அறிவிக்க தம் சீடர்களை அனுப்பிய இயேசு அவர்களுக்கு பல அறிவுரைகள் வழங்கினார். நற்செய்தி அறிவிப்போர் எதிர்ப்புகளை சந்திப்பர் என்பது உறுதி. ஏனென்றால் இறையாட்சியின் மதிப்பீடுகள் இவ்வுலக பாணியில் அமைந்த மதிப்பீடுகளை கேள்விக்கு உள்ளாக்கும், அவற்றை புரட்டி போடும். அவ்வேளைகளில் எதிர்ப்புகள் எழும். இந்த எதிர்ப்புகளை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது இயேசுவின் சீடர்களை வாட்டுகின்ற ஒரு முக்கியமான பிரச்சினையே. இதற்கு இயேசு வழி சொல்லுகிறார். அதாவது சீடர்களுக்கு துணையாக தந்தையின் ஆவியார் இருந்து செயலாற்றுவார். இந்த ஆவியாரின் துணை கிறிஸ்தவ சமூகத்திற்கு என்றுமே உண்டென இயேசு தம் சீடர்களுக்கு அளித்த வாக்குறுதி குறிப்பாக யோவான் நற்செய்தியிலே விரிவாக காணப்படுகிறது. கடவுளின் துணை நமக்கு இருப்பதால் இயேசுவின் சீடர்களாகிய நாம் எதை கண்டும் அஞ்ச வேண்டியதில்லை. இருப்பினும் இயேசுதம் சீடர்கள் மூடத் துணிச்சலோடு நடக்கலாகாது என்பதை குறிப்பிடும் விதத்தில் பாம்புகளைப் போல முன்மதியுடையவர்களாகவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் இருங்கள் எனும் அறிவுரையை வழங்கினார்.
பாம்பு தனக்கு ஆபத்து வருகின்ற வேளையிலே தப்பித்து ஓட பார்க்கும். ஆனால் தப்பியோட வழியில்லாத நிலையில் தன்னை தாக்க வருகிறவரை எதிர்த்து தாக்க தயங்காது. எனவே முன்மதி எனும் நற்பண்புக்கு பாம்பு உருவகமாயிற்று. அதுபோல புறா பொதுவாக அமைதியின் சின்னமாக கருதப்படுவது. மாபெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உலகமே மூழ்கவிருந்த போது கடவுள் நோவாவையும் அவருடன் இறந்தவரையும் காப்பாற்றிய கதை தொடக்க நிலையிலே கூறப்படுகிறது. அப்போது வெள்ளப்பெருக்கு முடிவுற்று ஆபத்து நீங்கியது என அறிந்து கொள்ளும் விதத்திலே புறா தன் அலகில் ஒலிவ இலையை கொணர்ந்ததை நோவா புரிந்து கொண்டார். எனவே அமைதியையும் கபடற்ற தன்மையையும் நல்லிணக்கம் கொணர உழைப்பதையும் காட்டுகின்ற சின்னமாக புறா உள்ளது. சீடர்களிடம் இப்பண்புகளும் துலங்க வேண்டும். எனவே நாம் அமைதியை நிலைநாட்டும் மனிதர்களாக கபடற்ற உள்ளத்தோடு செயல்பட அழைக்கப்படுகிறோம். அதே நேரத்திலே கால இடச் சூழ்நிலைகளை கருத்திற்கொண்டு முன்மதியோடு செயற்படுகின்ற பண்பும் நம்மில் துலங்க வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஓய்வின்றி நடக்கும் காற்றாக உழைப்பேன், மாறா உன் அன்பை பாரெல்லாம் சேர்ப்பேன். ஓய்வின்றி நடக்கும் காற்றாக உழைப்பேன், மாறா உன் அன்பை பாரெல்லாம் சேர்ப்பேன். உலகமெல்லாம் உறவாகுமே, மலரும் இதயமெல்லாம் அருள் சேருமே. உலகமெல்லாம் உறவாகுமே, மலரும் இதயமெல்லாம் அருள் சேருமே. இறைவா இறைவா.
வாழ்வு மண்ணில் நிறைவாகுமே. நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழல் நாடினேன். அடியேன் என் நிலை மாறினேன். நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழல் நாடினேன். அடியேன் என் நிலை மாறினேன்.